ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜனநாயகன் படம் பொங்கலுக்கு வெளியாக இருக்கு. இன்னும் இந்த படத்துடைய ரிலீஸ்க்கு 3 மாசங்கள் இருக்கிற நிலையில இந்த படத்துடைய சிங்கிள் பாடலுக்காக ரசிகர்கள் ஆவலா காத்துட்டு இருக்காங்க. தீபாவளி பண்டிகையில இந்த படத்துடைய சிங்கிள் பாடல் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அடுத்த மாசம் தான் இந்த படத்துடைய பாடல் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு தெரிய வருது. அது மட்டும் இல்லாம டிசம்பர் மாசத்துல இருந்து இந்த படத்துடைய ப்ரொமோஷன் வேலைகளை படக்குழு துவங்க இருக்காங்க. இந்த நிலையில தான் இந்த படத்துடைய கலை இயக்குனர் செல்வகுமார் ரீசெண்டா ஜனநாயகன் படம் பத்தி பேசியிருக்காரு. இதுக்கு முன்னாடி விஜயுடைய பல படங்கள்ல உதவி கலை இயக்குனரா செல்வகுமார் பணியாற்றியிருக்காரு. ஆனா இதுதான் முதல் முறையா விஜயுடைய படத்துக்கு உதவி கலை இயக்குனரா இல்லாம முதன்மை கலை இயக்குனரா பணியாற்றுறாரு. இதுக்கடுத்து ஜனநாயகன் திரைப்படத்தை முழுக்க முழுக்க செட்லயே படமாக்க படக்குழு முடிவெடுத்திருக்காங்க. பெரும்பாலான காட்சிகள் செட்ல தான் படம் எடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பீச்ல எடுக்க வேண்டிய காட்சிகளை கூட செட்டு போட்டு எடுக்கலாம் அப்படின்னு படக்குழு யோசிச்சிருக்காங்க. செட்டு போட்டு கடற்கரை உருவாக்கி அதுல காட்சிகளை எடுத்துடலாம் அப்படின்னு டீம் யோசிச்சதாவும் இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட விஜய் பீச்சை எல்லாம் செட்டு போட வேணாம், ரியல் லொகேஷன்ல எடுக்கலாம், நான் வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காராம். அதனாலேயே கிழக்கு கடற்கரை சாலையில ஜனநாயகன் படத்தின் ஒரு சில காட்சிகளை ரியல் லொகேஷன்ல படக்குழு படமாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம படம் அடுத்த வருஷம் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் அப்படிங்கறனால இப்போவே படத்தை பத்தி ரொம்பவே பேச முடியாது அப்படின்னும் போக போக படக்குழு பல விஷயங்களை ரசிகர்களுக்காக பகிர்வாங்க அப்படின்னும் கலை இயக்குனர் செல்வகுமார் பேசியிருக்காரு. அவர் ஜனநாயகன் படத்துக்காக கடற்கரையை செட்டு போடலாம் அப்படின்னு யோசிச்சோம் அப்படின்னு சொன்ன விஷயம் தான் ரசிகர்களை திக்குமுக்காட வச்சிருக்கு. விஜய் மட்டும் ரியல் லொகேஷனுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தா இவங்க கண்டிப்பா செட்டு போட்டு பீச்சை உருவாக்கி இருப்பாங்க. இதனால படக்குழுக்கு ஒரு சில கோடிகள் செலவாயிருக்கும். அந்த செலவை விஜய் அவர்கள் இப்போ மிச்சம் பிடிச்சு கொடுத்திருக்கிறாரு அப்படின்னே சொல்லலாம். விஜய் அவர்கள் ரியல் பீச்ல ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொன்ன காரணத்தாலதான் படக்குழு செட்டு போடாம விட்டாங்க. அதனாலேயே தயாரிப்பு நிறுவனத்துக்கு பல கோடிகள் லாபமாகி இருக்கு. இந்த மாதிரி தயாரிப்பாளர்களுடைய நிலையை உணர்ந்து அவங்களுக்கு வீண் செலவு வைக்க கூடாது அப்படின்னு விஜய் அவர்கள் நினைக்கிறனாலதான் அவர் இன்னைக்குமே இந்த நிலையில இருக்காரு அப்படின்னு இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட ரசிகர்கள் பேசிட்டு வராங்க. இந்த நிலையில இந்நேரம் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ஜனநாயகன் படத்தின் பாடல் வெளியாகி இருக்க வேண்டியது. ஆனா கரூர்ல நடந்த சம்பவம் காரணமா சிங்கிள் பாடல் ரிலீஸ படக்குழு தள்ளி வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. அநேகமா நவம்பர் மாசத்துல இந்த படத்துடைய முதல் சிங்கிள் வெளியாக அதிக வாய்ப்புகள் இருக்கிறதா தெரியுது. அது மட்டும் இல்லாம ஒரு சில விஷயங்களால ஜனநாயகன் படம் பொங்கலுக்கு வெளியாகுமா இல்ல தள்ளி போகுமா அப்படிங்கிற கேள்வியும் குழப்பமும் இருந்துட்டு வருது. ஆனா இந்த குழப்பங்கள்லாம் கண்டிப்பா வேணாம். சொன்னபடி ஜனநாயகன் அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு வெளியாகும் அப்படின்னே படக்குழு தரப்புல இருந்து சொல்லப்படுது.